நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்களை பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோங்க. வீடியோ பதிவுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்கன்னா தாயை போல தங்கமான குணம் கொண்டவங்க. எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு காட்டக்கூடியவங்க. இவங்களுக்கு உயர்ந்தவங்க, தாழ்ந்தவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்காரன், சாதி பாகுபாடெல்லாம் பார்க்க தெரியாதுங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. நம்ம துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னால முடியாத விஷயம் அப்படிங்கிறது உலகத்துல எதுவுமே இல்லை. நம்மளால முடியாதுன்னா அது யாருனாலையும் முடியாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் இவங்ககிட்ட இருக்கும். ஒருத்தவங்க இந்த செயலை செய்ய முடியலன்னு ஒதுக்கி வச்ச விஷயத்த கூட துலாம் ராசிக்காரங்க அசால்ட்டா செஞ்சு முடிச்சுட்டு போயிருவாங்க. முயற்சியால இந்த உலகத்துல எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியும் அப்படிங்கிறத முழுமையா நம்பக்கூடியவங்க தான் நம்ம துலாம் ராசிக்காரங்க. இந்த மாதிரி குணமெல்லாம் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, வாழ்க்கையில சக்சஸ் ஆயிட்டே போயிட்டு இருந்திருக்கலாம். ஆனாலும் இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுடைய தனிப்பட்ட விஷயத்துல மட்டும் முயற்சி எடுக்க மறந்துருவாங்க. மத்தவங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, தானு போய் ஓடி நின்று அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுவாங்க. மத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையில சிக்கிட்டு தவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு தீர்வா எளிமையா சொல்லுவாங்க. ஆனா தான் வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, அதை பத்தி நாளைக்கு பாத்துக்கலாம், அதுக்கு அடுத்த நாள் பாத்துக்கலாம், அடுத்த மாசம் பாத்துக்கலாம்னு நாள் கடத்திக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. இதனால என்ன நடக்கும் தெரியுங்களா? இவங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்ற பாதைக்கே செல்ல முடியாது. என்னதான் மத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சாலும் நம்ம நல்லா இருந்தாதாங்க ஆகும். நம்மள நல்லா இருக்கணும்னு நாலு பேர் நினைக்க மாட்டாங்க. நம்ம நல்லா இருக்கணும்னு நம்ம மட்டும்தான் நினைக்க முடியும். உங்களை ப உங்களுக்காக நீங்க ஒரு நாளாவது வாழுங்க துலாம் ராசிக்காரங்களே. நீங்க உங்களை பத்தி யோசிச்சிங்கனாவே நீங்க உங்க வாழ்க்கையில சக்சஸ் ஆயிருவீங்க. ஆமாங்க, வரக்கூடிய மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நீங்க உங்களுக்காக வாழக்கூடிய காலம். உங்களுடைய வாழ்க்கையை பத்தி முழுமையா சிந்திச்சு நீங்க யோசனை பண்ண போறீங்க. உங்க வாழ்க்கையில இனி ஒரு நாள்ல ஒரு மணி நேரமாவது நீங்க உங்களுக்காக வாழ்வீங்க துலாம் ராசிக்காரங்களே. உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் சந்திக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள், அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாம் நடக்க போகுது. நீங்களே நினைச்சு பாப்பீங்க, இது நம்மளுடைய வாழ்க்கை தானா, இந்த அளவுக்கு தலைகீழா மாறிடுச்சே, இறைவா முருகா நீதான் மாத்தினியா அப்பான்னு முருகர் கூட நன்றி சொல்வீங்க. ஆமாங்க, முருகர் நினைச்சா இந்த உலகத்துல எந்த விஷயத்த வேணாலும் செய்யலாம். அது உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். இப்ப சொல்ல போனா, உண்மையை சொல்ல போனா துலாம் ராசிக்காரங்களை என்ன சொல்லலாம் தெரியுமா? உண்மையான வழியில் நடக்கக்கூடியவன்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாங்க. இப்ப வந்து சாலையோரத்துல நடந்து போயிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தங்க பெரியவர் வந்து நடந்துட்டு போயிட்டு இருக்காரு. நம்ம துலாம் ராசிக்காரங்க பக்கத்துலயே நடந்து போறாங்க. அந்த பெரியவர் கீழே விழுந்துடுறாரு. சராசரி மனிதர்களை நம்மளா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? விழுந்துட்டாருன்னா தண்ணி தண்ணி போய் கொடுப்போம், அது யோசிப்போம், அவர் வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கிறாருன்னு யோசிப்போம். பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா கெத் நல்லா நல்லா சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா இருந்தாருன்னா போய் தண்ணி குடிப்போம். இதே கொஞ்சம் கிழிஞ்ச சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு ரொம்ப கையில ரத்தமெல்லாம் சிந்துற மாதிரி இருந்தா நம்ம போய் தண்ணி குடிப்போமா, போய் தூக்குவோமா, கீழே விழுந்து வர தூக்க மாட்டோம். ஆனா துலாம் ராசிக்காரங்க ஒரு உயிர், அவரும் ஒரு உயிர் தான். அவர் எப்படி இருந்தா என்ன, அவருக்கு மனநலம் இருந்து நல்லா இருந்தா என்ன, நல்லா இல்லைனா என்ன, அவருடைய உயிரை நம்ம காப்பாற்றணும்னு நம்மளுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லைன்னு ஓடி போய் தண்ணி குடிப்பாங்க. தண்ணி குடுக்கறதுனால என்ன பிரச்சனை, நம்மளாம் என்ன யோசிப்போம்னா, ஒருவேளை நம்ம தண்ணி கொடுத்து அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம மேல போலீஸ் கேஸ் ஆயிரும், அப்புறம் நம்ம கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சு நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு நம்ம நம்மளை பத்தி யோசிப்போம். ஆனா துலாம் ராசிக்காரங்க அந்த உயிர், அவரும் ஒரு உயிர் தான், அவங்களும் நல்லா இருக்கணும், அவரும் அவருக்கு அவருக்காக கஷ்டப்படுறதுக்கு இந்த உலகத்துல யாருமே இல்லை, எல்லா உயிரையும் காப்பாத்துறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு, நான் இந்த உயிரை கண்டிப்பா காப்பாத்துவேன், எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என்னை பார்த்து நாலு பேர் நல்ல விதமா தான் கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்ம துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்களே, உங்களுடைய மனசு போலவே உங்களுடைய வாழ்க்கையும் வரக்கூடிய மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு முழுமையாக மாற்றமாகப்படுகிறது. அப்படி என்னங்க பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மாற்றமாகுதுன்னு பாத்தீங்கன்னா அதை விரிவா பார்க்கலாங்க இந்த வீடியோ பதிவுல. முதலாவதாக பொது பலன்களை சொல்லிடுறேன். அப்புறம் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான பலன்கள், கிரக மாற்றங்களை பத்தி எல்லாம் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பொது பலன்கள்னு பார்த்தா திருமணம் ஆகாத துலாம் ராசிக்காரங்களுக்கு திருமணத்திலிருந்து தடையெல்லாம் நீங்கி உங்களுக்கான சரியான வாழ்க்கை துணையோட திருமணம் நடக்க போகுது. திருமணம் ஆயிருச்சுங்க, எங்களுக்குன்னு ஒரு குழந்தை பேரிலின்னு கவலைப்படுறீங்களா துலாம் ராசிக்காரங்களே? உங்க குடும்பத்துல ஒரு வாரிசு வரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் கடனை வாங்கி வாங்கி கடனுக்கு வட்டியே கட்ட முடியாம தவிக்கிறீங்களா துலாம் ராசிக்காரங்களே? இனி உங்க வாழ்க்கையில கடனே கிடையாது. நிம்மதியா சந்தோஷமா வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல இன்பம் சந்தோஷம் எல்லாம் பெருக போகுது. நீங்க ஒவ்வொரு நாளும் நீங்க ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ போறீங்க. நீங்க வந்து எதிர்பாராத நபர்களோட சந்திப்பால உங்களுடைய வாழ்க்கையை முழுமையா மாற்றம் அடைய போகுது. உங்களை மதிக்காம இருந்த உங்க சொந்த பந்தங்கள், உங்க குடும்பத்தார்கள் எல்லாம் உங்களுடைய பேரையும் புகழையும் ஊரறிய சொல்ல போறாங்க. உங்களை மாதிரி ஒரு கணவர் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்னு உங்களுடைய காதல் மனைவி உங்களுடைய பேரையும் புகழையும் ஊரறிய சொல்ல போறாங்க. இதை விட வேற என்னங்க வேணும்? குடும்பத்துலன்னு பார்த்தா அமைதி நிலவ போகுது. உங்க உடல்நிலைன்னு பார்த்தா வந்து இது நாள் வரைக்கும் கை கால்லாம் வலிக்கும், தலை வலிக்கும், அதிகமா வந்து வயிறு வலி பிரச்சனையை துலாம் ராசிக்காரங்க சந்திச்சிருப்பீங்க. ஆனா நீ வரக்கூடிய மார்ச் பதினஞ்சுக்கு பிறகு உங்க உடல்நிலை வந்து சீராக இருக்க போகுது. உடல்நிலை சீரா இருக்குன்னு நீங்க சொல்லிட்டீங்களம்மா வீடியோ பதிவுல, நான் கண்டதை சாப்பிடுவேன் அப்படின்னு நீங்க கண்டதையெல்லாம் போய் சாப்பிடக்கூடாது. நம்ம உடல்நிலைக்கு எது ஒத்துக்குதோ, அதுவும் இந்த மார்ச்லாம் ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்க வெயில் பயங்கரமாயிரும். இப்பவே செம மார்ச் மார்ச் பாதி ஸ்டார்டிங்லேயே இப்படி இருக்கு, பதினஞ்சுக்கு அப்புறமெல்லாம் வச்சுக்கோங்க கொளுத்தி விட்டுரு வெயில். அதனால இந்த வெயில் காலத்துல என்ன உணவுகளை சாப்பிடணுமோ அது நம்மளால முடிஞ்சது. காஸ்ட்லியா நம்ம வா ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிடணும், எந்த பழங்கள் வாங்கி வாங்குவோமோ அதை வாங்கி சாப்பிடுங்க. சரி, என்னால் முடியாதுன்னு ஒரு தயிர் வாங்கி மோர் பண்ணி அதையாவது குடிங்க. நம்மளோட உடம்புக்கு எது நல்லதோ அதை மட்டும் நம்மளால முடிஞ்சதை வாங்கி நம்ம சாப்பிட்டு நம்ம உடல்ல நம்ம காப்பாற்றிக்கணும். ஏன்னா நம்ம உடம்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் நம்ம உழைக்க முடியும். உழைக்கணும்னா உடம்பு நல்லா இருக்கணும். பணங்காசு சம்பாரிச்சு வச்சு நம்ம எதுவுமே பண்ண போகிறது இல்லைங்க. உடம்பு மட்டும் நல்லா வச்சுக்கிட்டுன்னு வச்சுக்கோங்க, பணங்காசை நம்ம எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம். அதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு துலாம் ராசிக்காரங்களையும் நீங்கள் முயற்சி பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைச்சபடி ஒரு நாளுக்கு வெற்றி கண்டிப்பாக வரும்.
இந்த நாள் வரைக்கும் உங்க பூர்வீக சொத்து பிரச்சனையினால ரொம்ப தவிச்சிருப்பீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்காமயே போயிருமோ அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க. அந்த கவலையெல்லாம் அடியோட விட்டுருங்க. உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் எல்லாம் முற்றுப்புள்ளி வரப்போகுது. இனி ஒவ்வொரு நாளும் உங்க குடும்பத்துல இன்பமான சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுதுங்க. உங்க தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. உங்க குழந்தைகள் மூலம் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்க போகுதுங்க. மாணவ செல்வங்கள் எடுத்துக்கிட்டா துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு கல்வி சிறப்பா அமோகமா இருக்க போகுது. இந்த அந்த அரசு தேர்வுலாம் பாத்துக்குங்க, நடக்குது இல்லைங்க இப்ப தேர்வு, அரசு பொது தேர்வெல்லாம், இதுல செமையான மார்க்கை அள்ள போறாங்க நம்ம துலாம் ராசிக்காரங்க. படிச்ச அனைத்து கேள்விகளுக்குமே சரியான விடை எழுதிட்டு வர போறாங்க நம்ம துலாம் ராசிக்கார மாணவர்கள். படிப்பு மட்டும் இல்லைங்க, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லயும் துலாம் ராசிக்காரங்க சிறந்து விளங்காங்க. விளை விளையாட்டு, ஓவியம், கவிதை எழுவது, கதை எழுதுவது, பாடல் பாடுவது, இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் துலாம் ராசிக்காரங்க சிறந்து விளங்க போறாங்க. தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக துலாம் ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது யாரா இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்துல இருக்கிற ஒரு ஒரு இள குடும்பத்தில் இருக்கிற பெண்மணியாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போற பெண்மணியாக இருந்தாலும் சரி, மாணவ செல்வங்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஆண்மகனாக இருந்தாலும் சரி, எல்லாருடைய திறமைகளும் வெளிப்படக்கூடிய காலகட்டம் தான் இந்த மார்ச் பதினஞ்சுக்கு பிறகு நம்ம துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்க திறமைகளை வெளிப்படுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்க திறமைக்கு முடிவு இருக்காது. அந்த திறமைகளின் மூலமே உங்க வாழ்க்கை முழுமையான மாற்றம் வந்துடும். நீங்க வாழ்க்கையில உச்சமான இடத்துக்கு வந்துருவீங்க. நீங்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி. இனிமேல் உங்க வாழ்க்கையில் நீங்க கஷ்டமே பட மாட்டீங்க. சந்தோஷத்தை மட்டும் அனுபவிச்சு வாழ போறீங்க. நீங்க இது மாதிரி இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு நம்மளா கொடுத்து வச்சிருக்கோம்னு நினைக்கிற அளவுக்கு உங்க வாழ்க்கையில அந்த அளவுக்கு மாற்றங்கள்லாம் வரப்போகுதுங்க. அடுத்ததாக துலாம் ராசிக்காரங்களே ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கறத நம்ம விரிவா பார்க்கலாங்க. முதலாவதாக என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குதுன்னு பாத்திரலாங்க. துலாம் ராசியில் எடுத்துக்கிட்டுன்னு வச்சுக்கோங்க. துலாம் ராசியில பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காவது பாதங்க, சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாவது பாதங்க. இதையெல்லாம் உள்ளடக்கியதாங்க நம்ம துலாம் ராசி. நம்ம துலாம் ராசியில இத்தனை நட்சத்திரங்கள் இருக்கு. இவங்களுடைய கிரகநிலை அப்படிலாம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பஞ்சமஸ்தானத்துல சூரிய பகவான், சந்திர பகவான் இருக்கிறாருங்க. சனி பகவானும் இருக்கிறாருங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல ராகு, சுக்கிரன், புதன் இருக்கிறாருங்க. அஷ்டமஸ்தானத்துல குரு இருக்கிறாருங்க. பாக்யஸ்தானத்துல பாக்கியத்தை அள்ளித்தர செவ்வாய் இருக்கிறாருங்க. அயன சயன போகஸ்தானத்துல கேது வள வராருங்க. இந்த கிரக நிலையால உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும் போதுங்க மார்ச் பதினஞ்சுக்கு பிறகு உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. அபூர்வமான மாற்றங்கள், பதவி உயர்வு, பணி உயர்வு, சம்பள உயர்வு, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சின்னு நீங்க எடுத்ததெல்லாமே சந்தோஷம். உங்க வாழ்க்கையே ஒரு சந்தோஷ கடல்ல நீங்க திளைக்க போறீங்க. நட்சத்திர பலன்கள்னு பார்த்துட்டா சிறப்பா இருக்குதுங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம விரிவா பார்க்கலாங்க. முதலாவதாக சித்திரை மூன்று நான்காவது பாதம். உங்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அசையும் அசையா சொத்துக்கள் நீங்கள் வாங்கி உங்க குடும்பத்தில் சந்தோஷப்படுகிறீர்கள். கடன் குறைய போகிறது. உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்க போகிறது. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா தொடங்குங்க. கண்டிப்பா அந்த புதிய தொழில உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க.
கை கால் மூட்டுகளில் வலி, எதிலும் விரைந்து செயல்பட முடியாத நிலையெல்லாம் உங்களுக்கு முதல்ல ஏற்பட்டிருக்கும். மார்ச் பதினஞ்சுக்கு பிறகு உங்கள் கால் வலி எல்லாம் காணாமல் போயிரும். எனவே மனைவியின் உடல்நிலையில் பாதுகாப்பு பாதுகாப்பை கவனிச்சுக்குங்க. கணவன்மார்களா இருந்தால் மனைவியின் உடல்நிலையில் பாதுகாப்பு கவனிக்கணும். மனைவிமார்களா இருந்தால் உங்கள் கணவனுடைய உடல்நிலையில பாதுகாப்பு கவனிக்கணும். துலாம் ராசிக்காரங்களே, அது ஆண் பெண் இருவராக இருந்தாலும் வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் பாதிப்பு வர நேர்ந்த காலம், கொஞ்சம் வாழ்க்கை துணையை பார்த்துக்குங்க. குடும்பம்னு எடுத்துக்கிட்டா எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சித்திரை நட்சத்திரக்காரர்களே, குடும்பத்துல கோபமாக பேசும்போது கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரும்பொழுது கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. வார்த்தையை த வார்த்தையை வந்து டக்குன்னு விட்டுறக்கூடாது. ஒருத்தங்களை அடிச்சோம்னா கூட அந்த வலி அடி அடி போ அந்த வலி போக வரைக்கும் தான் அது மறைஞ்சிரும். ஆனா ஒருத்தங்களை சொல்லால் அடிச்சுட்டுன்னு வச்சுக்கோங்க, அந்த வலி சாக வரைக்கும் மறையாது. அதை மட்டும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க துலாம் ராசிக்காரங்களே. அந்த ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, நீங்க வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போயிடலாம். உடல்நிலைன்னு பாத்தீங்கன்னா மிகவும் அற்புதமான இதுல தாங்க இருக்கு உடல்நிலை. ஆரோக்கியமா வாழ போறீங்க. வாகனத்துல செல்லும் போது கவனமா இருந்துங்க, ஹெல்மெட்லாம் போட்டுட்டு போயிருங்க. வயிற்றுக்கு உகந்த உணவுகளை உண்ணுங்க. கண்ட காரமான உணவுகளை தவிர்த்துருங்க. வெயில் காலத்துல எந்த உணவுகள் உண்ணணுமோ அந்த உணவுகளை உண்ண முயற்சி பண்ணுங்க. கார வகைகளை உணவுகளை தவிர்த்துருங்க. அரசியல்வாதிகள்னு பாத்தீங்கன்னா முன்னேற்றம் காணப்படக்கூடிய மாதமாக தாங்க மார்ச் மாதம் இருக்கு. நீங்க எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. வீண் அலைச்சல் ஏற்படலாம், இருந்தாலும் வீண் அலைச்சலின் மூலம் உங்களுக்கு ஆதாயம் தாங்க கிடைக்கும். நல்லதுதான் நடக்கும், கெட்டதெல்லாம் நடக்காது. அலைச்சல் மூலமும் ஒரு லாபம் தான். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரக்காரர்கள், உங்களுக்கு வரக்கூடிய இந்த மார்ச் பதினஞ்சுக்கு பிறகு எப்படி இருக்கணுங்கிறத நம்ம பார்க்கலாங்க. முன் கோபத்தை குறைச்சு பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்ல ரொம்பவும் நல்லது. எல்லார்கிட்டையும் எடுத்தா கபத்தா அப்படின்ட்டு உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் உங்க தனிப்பட்ட விஷயங்களையும் நீங்க ஷேர் பண்ணக்கூடாது. எந்த விஷயத்த சொல்லணும் எந்த விஷயத்த சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு வரைமுறை இருக்கு. வரைமுறைக்குள்ளதான் நாங்க நடந்துக்கணும். இந்த காலத்துல குடும்பத்துல இருக்கிறவங்களை கூட நம்ப முடியாது. அந்த அளவுக்கு காலகட்டம் மாறி போயிடுச்சுங்க. பணங்காசுக்காக உயிரை கூட எடுக்கக்கூடிய காலகட்டம் மாதத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த காலகட்டத்துல நம்ம எல் பாக்குறவங்க கிட்ட எல்லாம் ஜாலியா பேசி பழகிட்டுலாம் இருக்க முடியாது. அப்படி பழகினாலும் ஒரு சில காலகட்டத்துல நம்மளை விட்டுட்டு போயிருவாங்க, சரிங்களா? சொல்ல போனா துலாம் ராசிக்காரங்களுக்கு எல்லாமே தெரியும். யாரு கூட பேசணும், யாரு கூட பேசக்கூடாது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எல்லாமே தெரியும். தெரிஞ்சிருந்தும் கெட்டதே பண்ணினாலும் இவங்களுடைய பேச்சாலையும் நம்ம துலாம் ராசிக்காரங்க செயலாலையும் கெட்டவங்களை கூட தோழனாக்கிடுவாங்க. இந்த மாதிரி தங்கமான குணம் யாருக்குங்க இருக்கும்? தனக்கு துரோகம் பண்ண நினைச்சவனை கூட நினைச்சவனுக்கு கூட கெடுதல் நடக்கக்கூடாதுன்னு இறைவன் கிட்ட வேண்டுவாங்க நம்ம துலாம் ராசிக்காரங்க. இந்த மாதிரி தங்க குண குணத்தினாலதான் துலாம் ராசிக்காரங்க இந்த நாள் வரைக்கும் இத்தனை கஷ்டத்திலையும் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையா இந்த இந்த உயிரெல்லாம் எப்பவும் உலகத்தை விட்டு பிரிஞ்சிருக்குங்க. அடுத்ததான் பார்த்தா விசாகம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாவது பாதம். உங்களுக்கு இந்த மார்ச் பதினஞ்சுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பத்தி பார்க்கலாங்க. உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய மார்ச் பதினஞ்சுக்கு பிறகு நீங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியில வெற்றி கிடைக்குங்க. ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கனாலும் இந்த காலகட்டத்தில் தொடங்குங்க. கண்டிப்பா அந்த தொழில உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்க நினைச்சபடி நினைச்சதை விட அதிகப்படியான லாபம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க.
ஷேர் மார்க்கெட் துறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு வச்சுங்க, கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பல மடங்கு லாபத்தை உங்களுக்கு தரும். நீங்களே எதிர்பாராத முடியாத அளவுக்கு லாபத்தை சந்திக்க போறீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதை விட அதிகமாகவே லாபத்தை நீங்கள் சந்திக்க போறீங்க. புதிய நபர்களோட சந்திப்பால் உங்கள் வாழ்க்கையே முழுமையாக மாற மாறப்போகுதுங்க. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பேரும் புகழும் அதிகரிக்க போகுதுங்க. உங்கள் கணவன் மனைவிக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. உங்க உற்றார் உறவினர்கள் எல்லாம் உங்க பேரையும் புகழையும் ஊரறிய சொல்ல போறாங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் பொங்க போகுதுங்க. சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. இதை விட வேற என்னங்க வேணும்? ஒரு மனுஷன் பணக்காரனா வாழ்வரன் யாருன்னு சொல்ல, பணக்காரனா யாரை சொல்லுவோம்? கோடி கோடியா வச்சிருக்கிறவன பணக்காரன்னு சொல்லுவனுமா? இல்ல நிம்மதியா சாப்பிடுற சாப்பாட்டை சாப்பிட்டு தூங்குறவன் நல்லவனு சொல்லும் பணக்காரன்னு சொல்லுவோமா? நீங்க நினைக்கிற மாதிரி ரெண்டுல எதுவுமே இல்லைங்க. எவன் பணக்காரன் தெரியுமா? எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம எதை பத்தியும் கவலைப்படாம நிம்மதியா ஒவ்வொரு நாளும் தூங்குறவன் தான் இந்த உலகத்திலேயே சிறந்த பணக்காரன். அப்பேற்பட்ட சிறந்த பணக்காரனா நம்ம துலாம் ராசிக்காரங்க வரக்கூடிய மார்ச் பதினஞ்சுக்கு பிறகு மாற போறாங்க. ஒவ்வொரு நாளும் தூங்க முடியாம பல கவலைகள்னால கண்ணீர் விட்டு அழுத காலமெல்லாம் போய் துலாம் ராசிக்காரங்க நிம்மதியா படுத்த அடுத்த நிமிஷமே தூங்கக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. உங்களுடைய வாழ்க்கையில கவலை அப்படிங்கிறது கனவா மட்டுமே போயிரும். கவலைங்கிறது நிஜத்துல நடக்கவே நடக்காது. இந்த மாதிரி சந்தோஷமான வாழ்க்கையை உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. நீங்க நினைச்சபடி எல்லா காரியங்களுமே படிப்படியா நடக்க போகுதுங்க துலாம் ராசிக்காரங்களே. நீங்க வாழ்க்கையில வரக்கூடிய காலகட்டத்துல மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சுமணங்களை பூஜை செஞ்சு சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை செய்ய குடும்பத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி குடும்பத்துல ஒற்றுமை காணப்படுங்க. நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாமே அழிந்து உங்களுடைய நன்மைகள், நீங்க செஞ்ச நன்மைகள் மூலம் உங்களுக்கு பல மடங்கு லாபம் அதிகரிக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தா திங்கள் கிழமை, புதன்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தா மார்ச் இருபத்தி ஆறு, மார்ச் இருபத்தி ஏழு, மார்ச் இருபத்தி எட்டுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும் துலாம் ராசிக்காரர்களே. நன்றி, வணக்கம்.